Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க 3 ஏக்கர் லேண்டு, தார் ரோடு ஃபேஸிங்கில் லேண்ட் அமைஞ்சிருக்குது. பக்கமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளாக கட்டி நல்லா விவசாயம் பண்ணி குடி இருக்கிறாங்க. சேஃப்டி வைஸ் பக்காவாக இருக்குங்க. உங்களுக்கு லொக்கேஷன் வந்துட்டு நம்ம கோட்டமங்கலம் அப்படிங்கிற லொக்கேஷன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வரணும் லேண்டுக்கு. நல்ல ப்ராப்பர்ட்டி, செம்மண் பூமி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெற்கு வடக்கு பாருங்கள், தெற்கு வடக்கு நல்லா நீலையாக இருக்கும். இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க என்ன மைனஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு லாஸ்ட்டில் ஒரு அரை ஏக்கர், அதாவது ஒரு 45 சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவர் லைன் கிராஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து நம்மளுக்கு வந்து ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த லேண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பைப் போட்டு ட்ரிப்ளிகேஷன் செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒரு அக்ரிகல்ச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விவசாயம் பண்ணுறது, வெங்காயம் போடுறது, மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எல்லாம் வைக்கிறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக யூஸ் ஆகும். இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 3 ஏக்கருமே சேர்த்து ஃபைனல் ரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு 90 லேக்ஸ் சொல்கிறாங்க. உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருந்ததுன்னா லேண்ட் ஓனர்கிட்ட நேராக கொண்டு போய் விடுறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து நீங்கள் நேர்லேயே பேசிக்கலாம். இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்கனாலும் பக்கம், துங்காவிலேருந்து வந்தீங்கனாலும் பக்கம், பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் வருங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல ரெட் சாயிலான பூமிங்க. பாருங்கள், நல்ல செம்மண் பூமி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி ஒரு ஃபென்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்தடுத்து டெய்லி ஒவ்வொரு வீடியோ நம்ம வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இந்த லேண்டு யூஸ்ஃபுல்லாக இல்லையா இல்லாட்டியும் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே மேக்ஸிமம் வந்துட்டு ஈவினிங் 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகும். கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான லேண்டை யூடியூப்லேயே செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உங்களோட நண்பர்களோட இடம் ஏதாவது சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும், உங்களோட இடம் ஏதாவது சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் என் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். நம்ம யூடியூப் சேனலில் இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட் போட்டு கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து நல்லா தெளிவான பையர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேண்டையும் சேல் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக லேண்டு வந்து உங்கள் சேல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டில் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் தாராளமாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.